ஹாய் டியர்ஸ், இன்றைக்கி பசங்களை வந்து கோவையில் இருக்க ஒரு மாலுக்கு கூட்டிகிட்டு போகிறோம். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கேம்ஸ் இருக்கும் இல்லையா, அதை விளையாட விட்டுட்டு கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு. என் ரெண்டு பசங்களுமே ரொம்ப ரொம்ப மால் பார்த்தோன்னே ஹாப்பி ஆகிட்டாங்க. இது என் செகண்ட் செகண்ட் பையனுக்கு வந்து இது ஃபர்ஸ்ட் டைம். ஸோ அதனால் அவன் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டான். இங்கே என்னென்ன இருக்கும் அந்த இதெல்லாம் வந்துட்டு அவன் பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டான். குழந்தைங்க சந்தோஷமாக இருக்கிறது நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்ல, நாங்களும் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டோம். அவன் என்னென்ன இருக்குது ஃபஸ்ட்டு அவன் எதிர்பார்த்து வந்தது கேம்ஸ் எங்கே இருக்குது, கேம்ஸ் ஏரியா எங்கே இருக்குது, ஸோ கேம்ஸ் எப்போ விளையாடுவோம் அந்த ஒரு தாட்டு.
எல்லாம் நடந்து போய்கிட்டு இருக்கீங்க.
என் பையன் மைண்ட் வாய்ஸ் எங்கே இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குது, ஐ இந்தா இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேம்ஸ் ஏரியாக்குள்ளே போயிட்டு ரொம்ப எக்ஸைட்டட் ஆகிட்டான். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்ட்ரன்ஸில் வந்து பைக் தான் இருந்தது, நிறைய கேம்ஸ் அங்கே இருந்தது. என்ட்ரன்ஸே வந்து பைக் வச்சுருந்தாங்க. அவனுக்கு பைக்னால் ரொம்ப பிடிக்கும். ஸோ எடுத்தோடனே பைக்கில் போய் ஏறிட்டான். கார்டு எதுவுமே வாங்கலை. டக்குன்ட்டு வந்து செக்யூரிட்டி வேகமாக வந்துட்டு கார்டு வாங்கணும், கார்டு வாங்கினதுக்கப்புறம் ஏறுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அவன் அப்படியே இறங்கினோடனே ஒரு மாதிரி டல்லாக ஃபீல் ஆகிட்டான். ஐயோ என்னடா இப்படி இறக்கி விட்டுட்டாங்களே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வேகமாக போய் டூ தௌசண்ட் வந்து கார்டு வாங்கினாங்க. டூ தௌசண்ட் அப்படிங்கிறதுலே வந்துட்டு நிறைய ரைடு வந்து போயிட்டோம். எங்களுக்கு மிச்சமும் இருந்தது. ஸோ லாஸ்ட்டாக வந்துட்டு நாங்கள் ஒரு ரைடில் போய் காலி பண்ணிட்டு தான் வந்தோம். ஸோ பாருங்கள், அதுக்கப்புறம் ஃபுல்லாமே ரைடு தான் வரும், எந்தெந்த ரைடில் போனோம் அப்படின்னு.
உடச்சிங்க.
கொஞ்ச நேரம் ஆக ஆக எங்களுக்கு ரொம்ப போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பசங்க வந்து டயர்டே ஆகலை. ஸோ அவங்க நிறைய ரைடு ஆல்மோஸ்ட் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து டைம் இல்லாததுனால சீக்கிரம் வெளியே போகணும் அப்படின்றதுக்காக காரில் பார்த்தா இன்னும் ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் கிட்டே வந்து பேலன்ஸ் இருந்தது. அவ்வளோ பேலன்ஸை எப்படி விட்டுட்டு போகிறது அப்படின்றதுக்காக என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, இந்த மாதிரி கார் ரைடு போட்டிருந்தாங்க. கார் ரைடு அதிலே இருந்தது. ஸோ அதில் வந்து இது இது இந்த காருக்கு மட்டும் போகிறதுக்கு ஒன் ஃபிஃப்டி ஒரு ஆளுக்கு சார்ஜ் பண்ணாங்க. ஸோ பசங்க என்னோடய ஹஸ்பண்ட் எல்லாருமே போயிட்டு வந்தாங்க. ஸோ என்ன எங்களை கூப்பிட்டாங்க, நாங்கள் வரல. ஏன்னா எங்களுக்கு வந்து இதில் போர் அடிச்சுது. எனக்கு நானும் அம்மா மட்டும் கீழே நின்றுட்டோம், மற்ற எல்லாருமே போயிட்டு வந்தாங்க. இதோட வந்து கேம்ஸ் வந்து முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் அப்படியே வெளியில் வந்துட்டோம். வந்துட்டு அப்புறம் கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம்.